அசர் தொழுது ஆனால் நாலரைக்கு வீட்டை விட்டு வெளியாகும் கட்டாயம் பீச்சுக்கு போறது உட்காருது கடைத்துறை போறது உட்காரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு போறது உட்காருறது ஊர் பலாய் அவன் இவன் எக்ஸும் பையன் பத்தி பேசிட்டு இருக்கிறோம் நம்மளோட வீடு நாறுது நல்லா பாதுகாக்க வேண்டும் நாம் எல்லோரும் ஆன்மீகத்தின் பக்கம் திரும்ப வேண்டிய தேவை இருக்கிறது ஆன்மீகம் முதல் இடம் பள்ளிவாசல் தொலைவாங்க எவ்வளவு ஒத்துப்பா ஒதிட்டோம் நம்ம மிருகங்களுக்கு அவதுறோம் யோசிச்சு பாருங்க எப்பொழுது ஒவ்வொரு கொத்து பார்த்தா தொழுகிட முக்கியத்துவம் தான் உங்களுடைய காதுகளால் உங்களுடைய இந்த வயதுக்கு எத்தனை தொழுகையின் முக்கியத்துவம் பற்றிய கொத்துபாவை கட்டிருப்பீர்கள் ஏன் முடியுது இல்ல சகோர்களை ஏன் யோசிக்காம இருக்கிறோம் பள்ளிக்கு வந்தா இது என்ன இது ஒரு நகிஷ் புடிச்ச இடமா விட கேவலமான இடமா தேத்தனை கடைக்கு விருப்பத்தோடு போய் உட்கார்ந்து இருக்கிறோமே அதை விட அசிங்கமான அருவறுப்பான ஒரு இடமாக பார்க்கிறீர்களா சில பிள்ளைகள் கொஞ்ச காலம் தியேட்டர் இல்லாமல் இருந்துச்சு அதை விட மோசமான இடமா பள்ளியை பார்க்கறீங்களா ஏன் பள்ளிவாசலுக்கு வர உங்களுடைய மனம் மறுக்கிறது அல்லாஹ் பிடிக்கலையா உங்களுக்கு அல்லா என்ன மோசமானவன சில நேரம் நிர்வாகிகளை பிடிக்காம இருக்கும் அதுக்காக பள்ளிய கோவிக்கத்தல் பள்ளி அண்ணல் மசாஜி இதில் பள்ளிகள் எல்லாம் அல்லாஹுக்குரிய யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது அதான் வகுப்பு செய்ய வேண்டும் என்பது மிக பிரதானமான அம்சம் நிர்வாகிய பிடிக்கல தலைவரை பிடிக்கல இமாம பிடிக்கல அதால கழுவாம போறதா சொல்லுவார்கள் இந்த குளத்தோட கோவிச்சு போட்டு கழுவாக போறவர்களை போல பைத்தியகாரம் தண்ணீரிக்கு பயன்படுத்து பள்ளிவாசலுக்கு வாருங்கள் அல்லாஹனை சாட்சியாக வைத்து சொல்லுகிறோம் மௌத்து வருகிறது திடீர் மௌத்துகள் நிறைய இடம் பெறுகின்றன நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறார் திடீர்னு கேள்விப்பட்ட ஹார்ட் அட்டாக் அல்லது ஒரு வருத்தம் ஐசியில் இருக்கிறார் அப்படி இருக்கிறார் இப்படி இருக்கிறார் கேள்விப்படுறோம் யாரும் விதிவிலக்கு கிடையாது நமக்கு எழுதப்பட்ட தவணை வந்தால் யாரும் விரண்டோடவும் முடியாது அவ்வாஹு தால மலக்குல் மோ தெலேஸ்லாம் அவர்களுடைய கையில் லிஸ்ட்டை கொடுத்திருக்கிறார் அந்த லிஸ்ட்டை அவ்வாஹு தால கொடுத்து அவருக்குரிய டைமை கொடுத்துருக்கிறார் அவர் போவார் மலக்குல் மௌத் மோத்தலேஸ்லாம் வந்து தலைமாட்டிலே உட்காருகிற போது ஞானம் வந்து பிரயோசனம் இல்லை இந்த கொத்து பாயோசரம் இல்லை அந்த நேரத்தில் வர அடக்கமும் ஒடுக்கமும் எந்த பயனும் தராது

நீங்க மிகப்பெரிய படித்தாளர் இருக்கலாம் நீங்க டாக்டரா இருக்கலாம் உங்கள்கிட்ட சில ஆர்குமெண்ட் பவர் இருக்கலாம் உங்களுக்கு துணிச்சல் இருக்கலாம் யாரும் மலக்குல் மூத்த அலை இஸ்லாம் அவர்களிடத்தில் சண்டித்தனம் காட்டியலாது மவுத் டைமுக்கு வரும் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே இங்கே பெருந்திரளாக பள்ளிவாசலுக்குள் இடம் போதாத அளவுக்கு வெளியிலே எல்லாம் நிற்கிறோம் என்றால் உள்ளத்தில் கடிகளவாவது ஈமான் இருந்ததனால் தான் வந்திருக்கிறோம் எனவே நாம் பிறகு உள்ள வாழ்க்கையை ஈமான் கொண்டவர்களாக இருக்கிறோம் அந்த கபருடைய வாழ்க்கை நீண்ட வாழ்க்கை அந்த வாழ்க்கைகளை தப்ப வேண்டும் அதற்கு பிறகு அச்சரியுமான கொண்டிருக்கிறோம் எனவே அங்கே தப்ப வேண்டும் அதற்காக வேண்டி நாம் எல்லோரும் நம்மை மாற்றியாக வேண்டும் எனவே கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே பள்ளிக்கு வாங்க தொழுங்க பயானிகளில் கலந்து கொள்ளுங்க இஸ்லாம படிங்க நிச்சயமாக நமக்கிட்ட ஒரு உணர்வும் பொறுப்புணர்வும் வரும் அப்ப பிள்ளைகள் அமானிதம் என்றது நமக்கு புரியும் அந்த நேரத்தில் நம்ம எல்லாரும் நான் என்ற பிள்ளைகளை பாதுகாத்தா ஊர்ல ரெண்டு இளைஞன் தப்புறான் இப்படி ஒவ்வொரு நம்ம நம்மட பிள்ளைகளை பாதுகாத்துட்டோம் என்றால் ஊர் மாறி நம்ம எல்லாரும் போய் மீட்டிங் ஹா ஹாஹூண்டு மீட்டிங் மகனை பார்த்தா ரவுடி மகனை பார்த்தா குடிகாரன் மகனை பார்த்தா பொம்பளை பிள்ளைகள் பின்னால் தெரியக்கூடியவன் என்ன பிரயோசனம் எல்லாரும் மாறி கேட்கா உண்ட மகனே உனக்கு மாற்றது இல்லை நீஞ்சு வந்து பெரிய சத்தம் கடைசியில் நான் மௌனமாக வாயடைச்சு போய் நிற்க வேண்டிய நிலை எனவே கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள் அல்லாஹு நல்லடியார்களே இன்று இந்த மோசமான நிலைக்கு காரணம் நாம் எல்லோரும் சடவாத சிந்தனைகளுக்குள் சிக்கியிருப்பது ஆன்மீகத்தை அதிகப்படுத்த வேண்டும் ஆன்மீகத்தை அதிகப்படுத்துறது ஸ்டெப் எல்லாரும் பள்ளிக்கு வர வேண்டும் ஐந்து நேரமும் ஜமாத்தோடு தொழக்கூடிய அந்த நிலைப்பாட்டை எடுத்தோமாக இருந்தால் இன்ஷா அல்லா நம்முடைய உள்ளத்தில் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அதை உணர முடியும் அதன் அதே போன்று நம்முடைய சிந்தனையில் மாற்றம் ஏற்படும் நாம் ஒரு நல்ல திசையை நோக்கி செல்லலாம் நம்முடைய பிள்ளைகளையும் நல்ல திசையை நோக்கி நாம் நகர்த்தலாம் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அப்படியான ஒரு நல்ல பாக்கியத்தை நாம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக அன் அலம் இல்லாப்பா